என் பிரியமான ஆன்மாவே, மெல்ல உன் கண்களை மூடிக்கொள். இன்று நீ சுமந்து வந்திருக்கும் அந்த பாரத்தை, அந்த வலியை, அந்த அவமானத்தை இதோ என் பாதத்தில் இறக்கி வை.
கேள், உன் ஆத்மா உன்னோடு பேசுகிறேன். யாரோ வீசிய சொற்கள் உன் இதயத்தை சுட்டெரிக்கலாம்.
ஆனால் ஒரு வைரத்தை மண்ணில் புதைப்பதால் அது கல்லாகி விடாது. உலகம் உனக்கு கொடுக்கும் பெயர்கள் உன் அடையாளம் அல்ல. நீ யார் என்பது எனக்கு தெரியும், அது ஒன்று மட்டுமே உண்மை.
அவமானம் என்பது உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை செதுக்குவதற்கு. நிலத்திற்கு அடியில் புதைக்கப்பட்ட விதை நான் இருட்டில் கிடக்கிறேன் என்று வருத்தப்பட்டால் அது விருட்சமாக முடியாது. அந்த அழுத்தத்தை தான் நீ ஏணியாக்க வேண்டும். உன்னை தாழ்த்த நினைக்கும் ஒவ்வொரு சொல்லையும் நீ உயரத் துடிக்கும் வேகத்தை அதிகரிக்கும் எரிபொருளாக மாற்றிக்கொள்.
மௌனத்தை ஆயுதமாக்கு. பதிலுக்கு பதில் பேசுவதால் நீ யாரையும் வென்றுவிட முடியாது. உன் மௌனம் அவர்களுக்கு புரியாத மிகப்பெரிய விடை. உனக்காக பேச உன் காலம் இருக்கிறது, உன் உழைப்பு இருக்கிறது, உன் வெற்றி இருக்கிறது.
உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. அவர்கள் உயர்வுக்காக அல்ல, உன் மன அமைதிக்காக. கோபம் என்பது நீயே குடித்துவிட்டு உன் எதிரி இறக்க வேண்டும் என்று நினைக்கும் விஷம். அந்த சுமையை இறக்கி வை.
இப்போது நிம்மதியாக உறங்கு. நாளை காலை நீ விழிக்கும் போது
இன்று அழுத அந்த மனிதனாக நீ இருக்க மாட்டாய். இன்னும் வலிமையான, இன்னும் தெளிவான, எதற்கும் கலங்காத ஒரு புதிய ஒளியாக நீ எழுவாய்.
நீ பேரண்டத்தின் அங்கம். உன் ஒளி யாராலும் அணைக்க முடியாதது.